ப்ராட்டி அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நானுங்கள் ஜாகிர் மக்களை ஒரு அருமையான ஒரு ஆன் ரோடு கமர்ஷியல் எடுத்து வந்திருக்கங்க பார்க்க வந்திருக்கும் இந்த ஏரியா எங்கன்னாங்க நம்மளுடைய பேப்பர் மில்ஸ் ரோடு இங்கே வந்து பார்த்திங்கன்னா புலல் டு நம்மளுடைய பெரம்பூர் வரைக்கும் ஒரே ஸ்டெயிட் ரோடு இந்த ரோட்டில் ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி ஒரு மல்டி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கும் டைம் பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த ரோட்டில் ஆன் ரோட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு சருவி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஃபுல்லாக முன்னாடி ஃபுல்லாகவே கமர்ஷியல் பேக்கில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சியல் நிறைஞ்ச பகுதி ஆன் ரோட்டில் பாருங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக பஸ்ஸில் வந்து போயிட்ருக்குது அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மக்கள் நிறைய நடமாட்ட உள்ள ஏரியா இந்த ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம் பேக் சைடில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி அதே சமயம் ஒரு மெயின் லொக்கேஷன் லேண்ட்மார்க்குன்னு சொல்லலாம் நாராயணா ஸ்கூல் இதாங்க நாராயணா ஸ்கூல் நாராயணா ஸ்கூலில் நாராயணா ஸ்கூலுக்கு அப்படியே அட்ஜாய்ட் ஒட்டின ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஆன் ரோடு செவன்ட்டி ஃபிஃப்ட் ரோட்டில் அமைஞ்சிருக்குது ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்குது பேக் சைடில் ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஃபுல்லாகவே ஆன் ரோட்டில் சிஎம்டி அப்ரூவலோடு இருக்குது ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது சதுரடி கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி ஆன் ரோடு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சொல்ல போனால் வந்து சதுரடி விலை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சிஎம்டியே வித் ரேவாகோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நல்ல ஃப்ரண்டேஜில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க உங்களுக்கு ஒரு நல்ல கமர்ஷியல் அதே சமயம் வந்து பார்த்திங்கனா இன்கம் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும் இந்த லொக்கேஷனில் தாங்க ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது உடனே கடை கட்டணும் உடனே ஒரு நல்ல கமர்ஷியல் இடம் வாங்கணும் அதே சமயம் கமர்ஷியலாக சம்மந்தமாக வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி தேடி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உடனே புக்கிங் கான்டெக்ட் பண்ணுங்கள் வந்து பாருங்கள் ஒரு நல்ல லொக்கேஷன் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சதுரடி விற்பனை கெடுத்து வந்திருக்கும் ஒரு சதுரடி விலை ரூபா கண்டிப்பாக ஸ்லைடிங் இருக்குது சிஎம்டி அப்ரூவ் இருக்குது டைட்டில் கிளியராக இருக்குது ஒரு மிக பிரமாண்டமான ஒரு பிராண்டில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை கொண்டு வர்றாங்க அது ரீசேல் ப்ராப்பர்ட்டினால் உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும் ஒரு கமர்சியல் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பிடிக்கும்